பேர் என்ன? அப்படி போட்டு சாடு தெரியுது. நம்ம தான் நம்ம கிளாஸ்மேட். சொல்லு சுண்டகமலை டேரக்டர்.
எட்டுப்பட்டி பழனிசாமி அவர்கள் அன்னதானத்துக்காக 200 நன்கொடை வழங்கியுள்ளார்.
அப்பா இங்கிட்டு வந்துரு.
வெங்கடேச பெருமாள் அருள் பெற்ற குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி வணங்குகிறோம். ஒன்றை 200 ஊர் நாயக்கர் அவர்கள் அன்னதானத்துக்காக 1001 நன்கொடை வழங்கியுள்ளார். வெங்கடேச பெருமாள் அருள் பெற்ற குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு என வாழ வாழ்த்தி வணங்குகிறோம்.
காட்டு நாய்க்கிட்ட மட்டும் மச்சு போட்டா வச்சுக்கினாரு பேசி நேரத்துக்கு கொஞ்சம் எத்திக்கிட்டாமே இல்லையா?
கம்மியா பைக்கு தொடப்படாது. ஒரே குஞ்சு
மொத்தம் ரேட்டு மேய்ச்சாங்கனமுன்னா
ஐசப்பட
అయితే ఇంకా 2-3 వాళ్ళు వచ్చి ధర్మమా ధర్మమా எங்க தூர் தள்ளி எங்க தூர் தள்ளி மாமா
அதிக ఒకే గుంజు
எங்க தூர் தள்ளி தள்ளி
ఒకే చేయనా అదే
అలా కిందికి మోసి అలా ఎల్ల ముడి కాలుతుంది.
పైకి ಇಲ್ಲ ಇಲ್ಲ కిందికి ఎలా వచ్చినాడు ఒకే గుంజు కిందికి.
అలా అలా ఆ చేత నోడు ముట్లో వేళ్ళు తెల్ల పెట్టి
ఒకే గుంజు అదే చేత ఒకే గుంజు కిందికి.
అలా తూరు తూరు తల్లి నిల్చుకున్నాడ రా కటాన ఏటు వరకు.
మూతి పోరు మూతి వేసిరు మూతి
எத்தனை எத்தனை எத்தனை
చేతి நிறைய ஆகுது.
ஆக்கியோடபாளையம் மணி அவர்கள், வல்லமேடு மணி அவர்கள் 501 அன்னதானத்துக்கு அன்பளிப்பு வழங்கியுள்ளார். வெங்கடேச பெருமாள் அருள் பெற்ற இக்குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு என வாழ்க வாழ்த்தி வணங்குகிறோம்.
పోయిదే நிறைய అదే బతం పుల్లాడిదే వారు
సాలెడ్ వారు చెప్పొద్దురు మనం నచ్చే పోతుడాల.
మనం మొదలు మచ్చగల సాల్ట్ చెప్తారు పుల్ల అది పోయి அந்த போய்.
ஏ போட்டியா?
ఎక్కువ
ஏ நக்கலை தள்ளான பசிக்கணும். இன்னைக்கு தான் வசமாக சிக்கியிருக்குது புல் வீடியோ. இன்னைக்கு தான் புல் வீடியோ சிக்கியிருக்கு. எப்பயும் நம்மளை பக்கத்துலேயே விட மாட்டாங்க. இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருக்குது. உனக்கு உனக்கு சந்தனம் போடுறத தனியாக எடுத்துடலாம். உனக்கு சந்தனம் போடுறத தனியாக எடுத்துடலாம்.
ஆக்கியோடபாளையம் பாளையூர் தங்கவேல் அவர்கள் அன்னதானத்துக்காக 500 நன்கொடை வழங்கியுள்ளார்.
ఉండు ఉండు వచ్చాను ఉండు.
ஆ
வெங்கடேச பெருமாள் அருள் பெற்ற இக்குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு என வாழ்க வாழ்த்தி வணங்குகிறோம்.
పూజించే తలదా.
వారే సాలినారు వారు.
ஓ பூத்தி வேணும். நீலா டைப் எங்கேயுமே கெட்டியாக ஒன்றும் இல்லை, வெட்டி மாட்டு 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 இல்லை. ரோடு. ஆ ஆ எத்துக்கு வை.
మామే మామే.
ఇద్దరు కాలు కడిగిరండ, ఇద్దరు కాలు కడిగి కింద వేయాల, ఇద్దరు కాలు కడిగిరండ.